ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க ஆய்வாளர் பேச்சாளர் வல்லம் பசீர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
seeman அவர்கள் தொடர்ச்சியாக பெரியார் குறித்து அவதூறு செய்து வருகிறார். ஆதாரம் கேட்டால் நீங்க தான் ஆதாரம் தரணும், ஏன்னா உங்க நூல்களை நாட்டுடைமையாக்காம வச்சிருக்கீங்க, ஸோ ஆதாரத்தை நீங்க தான் ஒழிச்சு வச்சிருக்கீங்கிற மாதிரி தொடர்ச்சியாக பேசுறாங்க. இதற்கு எல்லா தரப்பினரும் கண்டனம் தெரிவிச்சிட்டாங்க. அதிமுக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உட்பட செல்லூர் ராஜு, ஜெயக்குமார் எல்லாருமே கடுமையான கண்டனத்தை வச்சுட்டாங்க. செல்லூர் ராஜு ஒருபடி மேலே போய் இன்னும் ஏன் அரெஸ்ட் பண்ணாமல் இருக்கீங்கிற கேள்வியை இப்போ கேட்டிருக்காரு. செல்லூர் ராஜினுடைய சமீபத்திய செய்தி, ஏன் சீமானை நீங்கள் கைது செய்யவில்லை அப்படின்னு. ஆனால் வந்து சீமானை ரெகுலராக பிரஸ் பீப்புளை பார்த்துட்டா பெரியார் தமிழனை சனியன்னாரு, ஏன் சொல்லி ஓட்டு கேளு, சாமி இல்லைன்னு சொன்னார், இதை சொல்லி ஈரோட்டில் ஓட்டு கேளுங்கிறத ரெகுலராக கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்று கூட ஈரோட்டில் ஏதோ விரட்டடிக்கப்பட்டதா செய்தி வருது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? தொடர்ச்சியாக நான் பெரியாரை திட்டுவேன், அவதூறு செய்வேன், ரெகுலராக அதை பற்றி பேசுவேன்னா இப்போ இது ஒரு வழக்கமாகவே இதை கொண்டு வந்துட்டாரா அவரு?
ரஜினிகாந்தை அவர் போய் சந்தித்து வந்தார் அல்லவா? ரஜினிகாந்தினுடைய சந்திப்புக்கு பிறகு அவருக்கு ஒரு அஜெண்டா கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இவருக்கு இந்த அமைப்பை தினத்தந்தி நிறுவனர்களிடம் பேசி, தினத்தந்தி நிர்வாகத்திடம் பேசி, நாம் தமிழர் கட்சியை மீட்டு கொண்டு வந்து இவர் கரத்திலே ஒப்படைத்தது குருமூர்த்தி தான் என்பது எல்லோருக்குமே நன்றாகவே தெரியும். குருமூர்த்தி இல்லை என்று சொன்னால் சிவந்தி ஆதித்தனார் இந்த கட்சியை அவருக்கு கொடுத்திருக்க வாய்ப்பே கிடையாது. பலரும் போய் அந்த நேரத்துல கேட்டபோது கூட எங்களுடைய குடும்ப ஆடிட்டர் அவர் கேட்கிறாரு, அதனால நாங்க மறுக்க முடியலன்னு அவர் சொன்னதாக பல செய்திகள் இன்றைக்கும் இருக்கின்றன. யார் வேண்டுமானாலும் அதை சரி செய்து பார்த்துக் கொள்ளலாம். அப்போ குருமூர்த்திக்கும் ரஜினிக்குமான ஒரு உறவு என்ன என்பதை இந்த நாட்டு மக்கள் நன்றாகவே அறிவார்கள். அந்த நிலையில் குருமூர்த்தியினுடைய ஒரு ஏற்பாட்டின் பேரில் தான் இவர் நேரடியாக போய் ரஜினிகாந்தை போய் சந்திக்கிறார். ரஜினிகாந்தை சந்தித்து விட்டு வந்ததற்கு பிறகுதான் பெரியார் மீதான அவதூறுகளை இவர் கூர்த்திட்டுகிறார். அதுல ரொம்ப முக்கியமா என்ன அப்படின்னு சொன்னா, எந்த செய்தியை தொட்டால் தமிழ்நாட்டில் அது பிரச்சனைக்குரிய செய்தியாக மாறுமோ அதை தொடுவதற்கு அவர் தயாரானது என்பது ரஜினிகாந்தினுடைய சந்திப்புக்கு பிறகுதான். அப்ப ரஜினிகாந்தினுடைய சந்திப்புல என்ன நடந்தது, திரைமறைவுல பேசப்பட்ட பேரங்கள் என்ன, அதற்கு பின்னால் என்ன செய்வதுன்ற அரசியல் நகர்வு இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமா கூர்மையா கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஏற்கனவே துக்ளக் விழாவுல ரஜினி பேசுகிற போது ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை அவமானப்படுத்தி விட்டார்கள் என்றெல்லாம் அவர் பழைய கருத்துக்களை சொல்லி இருந்தார். அதையும் நம்ம இந்த நேரத்துல கவனத்துல கொள்ள வேண்டியிருக்கு. இப்ப இதெல்லாம் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டா, பெரியார் எதிர்ப்பை உள்மனதில் வைத்துக் கொண்டிருந்தவர்கள் சீமானை முழுமையாக இப்போது களத்தில் இறக்கி இருக்கிறார்கள். நேரடியாக சிலரால் பேச முடியாது. இப்ப ரஜினி வந்து பெரியார் பத்தின கருத்தை ஏதாவது பேசிட்டாருன்னா தமிழ்நாட்டுல ரஜினி மாதிரி ஒரு மோசமான எதிர்ப்பை சந்திக்கக்கூடிய நபர் யாருமே இருக்க மாட்டாங்கங்கிற ஒரு நிலைமை வந்துரும். எப்பவுமே அவர் சேஃபர் சைடு ஒரு பிளே பண்ணிக்கிட்டே இருப்பார். திமுக மேடைகள்ல போய் திமுக தலைவருக்கு சாதகமாக பேசுவதை போல ஒரு துணியை மெயின்டைன் பண்றது, பாஜகவோடு ஒரு உறவை மெயின்டைன் பண்றது, இப்படி எல்லா மட்டத்திலும் தனக்கு ஆட்கள் இருக்கிறார்கள் என்பதை காட்டிக்கொண்டே இருப்பார். திடீரென இந்து ராமோடு ஒரு நல்ல தொடர்பில் இருப்பார், திடீரென அண்ணன் நக்கீரன் கோபாலோடு நல்ல தொடர்பில் இருப்பதை போல காட்டிக்கொள்வார். இப்படி எந்த தரப்பையுமே பகைத்துக் கொள்ளாத ஒரு சூழல் இருக்குல்ல, அது ரஜினிக்கு கைவந்த கலை. ஆனா ரஜினி மூலமாக சொல்லப்பட்டிருக்கிற தகவல் என்ன என்று நீங்க கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தா இந்த முக்கோண காதல் கதை உங்களுக்கு தெரிய வந்துடும். குருமூர்த்தி, ரஜினி, இந்த பக்கம் seeman, இவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் பெரியாரை டேமேஜ் பண்ணணுங்கிறது ஒரு பிரதானமான நோக்கம். ஆனா இவர்களால் பேச முடியல. குருமூர்த்தி பேசினா ஒரே நாள்ல இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரும் திராவிட இயக்கங்கள். ரஜினி பேசினால் ஒரு மணி நேரத்தில் இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். அப்ப யாரை வைத்து பேசுவது என்று பார்க்கிற போதுதான் சீமானை களத்தில் இறக்குவது என்று முடிவு செய்து இவர்கள் சீமானை களத்தில் இறக்கினார். இப்ப சீமானுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா, அவருடைய அரசியல் என்பது ஏறக்குறைய மூடு விழா காணுகிற நிலைமைக்கு வந்துவிட்டது. கட்சியிலேயும் பல சலசலப்புகள், அரசியல் ரீதியாகவும் ஒரு பயணத்தை மேற்கொள்ள முடியல. எதை செய்து அரசியல் செய்வது என்று அவர் யோசித்துக் கொண்டிருந்த வேளையில் இந்த அஜெண்டாவை கொண்டு வந்து கொடுக்கவும் அவருக்கு உண்மையிலேயே அந்த அஜெண்டா பயன்பட்டது என்றுதான் நான் பார்க்கிறேன். ஏன்னா இப்ப தொடர்ந்து 10 நாட்களாக பேசுபொருளாக இருந்து கொண்டே இருக்கிறார். 10 நாட்களுக்கு முன்பு seeman பற்றிய செய்திகள் எல்லாம் பெரிய அளவுல இல்லை. ஏறக்குறைய நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததற்கு பிறகு seeman எந்த இடத்தில் பேசுபொருளானார்? இந்த வருண்குமார் IPS விவகாரத்துல மட்டும்தான் பேசுபொருளானார். அப்போது சர்ச்சைகளினுடைய வீதியில் தான் அவருடைய பேச்சுக்கள் அடிபட்டன.
ஆமா.
அதை கடந்து அவருடைய செய்தி என்பது பெரிய அளவில் ஈடுபடலை. இந்த 10 நாளா ஹெட்லைன்ஸ்ல வந்துட்டாரு. இப்ப அவருக்கு என்னன்னா, நாம ஒரு பேசுபொருளா தமிழ்நாட்டுல இருக்கணுங்கிற ஒரு கட்டாய அரசியல் இருக்குல்ல, அந்த அரசியல் மேற்கொண்டால் போதும் என்று அவர் நினைக்கிறார். அதனால்தான் அன்றாட ஒரு கருத்துக்களை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ஆனால் இந்த கருத்துக்களின் மூலமாக தினந்தோறும் அம்பலப்படுகிறார் என்பதை seeman உணரவே இல்லை. இப்போது என்ன நினைக்கிறார்னா, நாம ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் சினாரியோல ஒரு கதாநாயகனை போல மக்கள் பார்க்கிறாங்கன்னு நினைக்கிறார். அவரை கோமாளி போல பார்க்கிறார்கள் மக்கள். இப்ப நாம பார்க்கிறோம், ஈரோடு இடைத்தேர்தல் பிரச்சார களத்துல 3 நாட்களுக்கு முன்பு நானே வெவ்வேறு ஊடகங்களுக்கு பேசுகிற போது சொன்னேன், தமிழ்நாட்டில் seeman எங்கேயுமே கூட்டம் பேச முடியவில்லை என்கிற நிலைமையை உருவாக்குவார்கள் தமிழ்நாட்டு மக்கள்னு சொன்னேன். இன்னைக்கு அந்த நிலைமை நடந்துகிட்டே இருக்கு. நேற்றைக்கு பாத்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய வேட்பாளர் ஓட்டு கேட்டு காலையில நடந்து வாக்கு சேகரித்து போறாங்க. வாக்கு சேகரித்து போற வேட்பாளர்கிட்ட ஒரு பெண்மணி பெரியாரை பத்தி தப்பா பேசிட்டு இங்க வந்து ஓட்டு கேட்கறீங்களான்னு கேக்குறாங்க. அதுவும் நேற்று ஊடகத்துல வந்திருக்கு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, பெரியார் பத்தி நாங்க தப்பா பேசல. ஒரு நாம் தமிழர் கட்சியினுடைய தோழர் வந்து வண்டியில மறிக்கிறார். மறிச்சு என்ன சொல்றாரு, என்கிட்டயே 1000 புத்தகங்கள் வீட்டுல இருக்கு, பெரியார் குறித்த புத்தகங்கள். நாங்க பெரியார் பத்தி தப்பா பேசல, இப்ப பேசுறதுக்கான நேரம் இது இல்ல.
தேர்தல் முடிந்ததற்கு பிறகு நாம இதை பத்தி எல்லாம் பேசுவோம், உங்களுடைய நம்பர் கொடுங்க, நாங்களே பேசுறோம்னு சொல்லும்போது, நான் இந்த பகுதியில தான் இருக்கேன், நீங்க இங்க வாங்க, தேர்தல் முடிஞ்ச பிறகு நம்ம விவாதிக்கலாம்னு அந்த பெண்மணி கூப்பிடுறாங்க. இவர் என்ன சொன்னாரு, seeman பேசுவதற்கும் கள யதார்த்தத்துக்கும் இருக்கிற முரண்பாடு இங்கதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. பெண்கள் குறித்து தவறாக பேசினார், பெண்களை கருப்பையை அறுத்தெறிய சொன்னார் பெரியார், பெண்களை வந்து ஒரு போக பொருளை போல பெரியார் உருவகப்படுத்தி பேசினார், தாயோடு தங்கையோடெல்லாம் உடலுறவு வைத்துக் கொள்ளலாம்னு சொன்னார். அப்ப பெண்கள் உண்மையிலேயே கொந்தளிச்சிருக்கணும்ல. ஈரோட்டு தேர்தல் களத்துல பெரியார் பத்தி தப்பா பேசிட்டு ஓட்டு கேட்கிறியான்னு ஒரு பெண் போய் கேட்கிறாங்க. ஒரு ஆண் போய் கேட்டிருந்தா நீங்க இது இலகுவா கடந்து போயிடலாம். பெண் பத்தி பெரியார் தவறாக பேசினார் என்று seeman பேசியதை மக்கள் ஏற்றுக்கொண்டிருந்தால், அல்லது மக்கள் அது குறித்து ஏதாவது ஒரு சிந்தனையை கூட சிதற விட்டிருந்தா, ஒரு பெண்ணினுடைய எதிர்ப்பை தேர்தல் களத்துல சந்திக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சந்திச்சிட்டாரா? 3 நாளைக்கு முன்னாடி seeman ஒரு செய்தியை சொன்னார். என்ன சொன்னார்னா, இஸ்லாமியர்கள் குறித்து பெரியார் பேசினதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? கிறிஸ்தவர்கள் குறித்து பெரியார் பேசினதெல்லாம் தெரியுமா? நீங்க எல்லாம் வீதிக்கு வந்து போராடுறதுக்கு வர்றீங்க பெரியாருக்கு ஆதரவான்னு கேட்டாரு. அப்ப உண்மையிலேயே இஸ்லாமிய சமூகம் என்ன நினைச்சிருக்கணும்? ஆஹா, பெரியார் நம்ம பத்தி ஏதோ தப்பா பேசியிருக்காருன்னு நினைச்சிருக்கணும்ல. உண்மையிலேயே அப்படி நினைக்கல. இன்னைக்கு ஈரோடு தேர்தல் களத்துல ஒரு இஸ்லாமிய சகோதரர் தான் கடுமையான எதிர்ப்பை பதிவு பண்றார். சீமானே வெளியில் போ, சீமானே வெளியில் போன்னு கத்துறாரு. அவர் யாருன்னு பார்த்தா ஒரு இஸ்லாமிய தோழர். அவர் எந்த அமைப்பாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனா எதற்காக இதெல்லாம் நீங்க பேச வேண்டியிருக்குன்னா, யாரை பற்றி பெரியார் தவறாக பேசினார்னு seeman சொன்னாரோ அவர்களெல்லாம் பெரியாரோடு நிற்பதற்கு தயாராகி களத்திலே வந்து எதிர்ப்பை பதிவு செய்யறார். அப்ப என்ன உண்மையான கள நிலவரம்? பெரியார் எப்படிப்பட்ட மனிதராக வெளிப்பட்டார் என்பதை, பெரியார் எந்த கொள்கைகளை முன்வைத்தார் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் நன்கு அறிந்து வைத்திருக்கிறார். seeman அல்ல, அவரை ஏவி விட்டிருக்கக்கூடிய நாக்பூரிலிருந்து வேறு யார் வந்தாலுமே கூட பெரியார் என்கிற அந்த பிம்பத்தை சிதைக்கவும் முடியாது. அந்த தத்துவத்தின் தந்தையாக இருக்கிற தலைவரை காயப்படுத்திடவோ களங்கப்படுத்திடவோ முடியாது என்பதை தேர்தல் களமும் சரி, தமிழ்நாட்டினுடைய யதார்த்தமான சூழலும் உணர்த்தி கொண்டே இருக்கிறது. நீங்க ஈரோட்டில போய் பெரியார பேசிட்டு ஓட்டு கேட்கறதுக்கு நீங்க போறீங்க. அவர் என்ன சொல்றாரு? பெரியார் சொன்னதை சொல்லி ஓட்டு பெரியார் சொன்னதை சொல்லி எல்லாம் கடந்த காலத்திலேயே ஓட்டு கேட்டிருக்காங்க, இப்பவும் ஓட்டு கேட்டிருக்காங்க. யாரும் பெரியார் சொன்னதை சொல்லாமலாம் ஓட்டு கேட்காமலாம் இல்ல. பெரியாரை காட்டித்தான் ஓட்டு கேட்கிறார். திமுக யாருக்காக இயங்குகிற இயக்கம்? திமுக எதன் பொருட்டு சமூக நீதி பேசுகிறது? திமுகவுக்கும் பெரியாருக்குமான உறவு என்ன? இதெல்லாம் நாட்டு மக்களுக்கு தெரியாதா? என்ன புதிதாக 2009க்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய அரசியலை மக்கள் பார்க்கிறார்கள். நீங்க வேணா 2009க்கு பிறகு அரசியலுக்கு வந்திருக்கலாமே தவிர, தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக அரசியலை உள்வாங்கிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் இருந்த முரண்பாடு மக்களுக்கு தெரியும். அண்ணாவோடு இருந்து கொண்டு கலைஞர் பெரியாருக்கு எதிராக பேசியது மக்களுக்கு தெரியும். பெரியார் கண்ணீர் துளி பசங்கன்னு சொன்னதும் மக்களுக்கு தெரியும். அந்த கண்ணீர் துளிகளாகவே நாங்கள் இருக்கிறோம்னு அண்ணா பேசுனது தெரியும். எல்லாமே தெரியும் மக்களுக்கு. எதையாவது மறைத்து இருக்கிறார்களா இந்த தலைவர்கள்? இல்லையே. அதே அண்ணா தானே பதவி ஏற்பதற்கு முன்பாக இந்த ஆட்சியை வந்து பெரியாருக்கு காணிக்கை என்று சொல்லிவிட்டு வந்தார். அதனால இதெல்லாம் எதுவுமே ஒளிவு மறைவே கிடையாது. உங்களை போல திரைமறைவு வாழ்க்கையோ அந்தரங்கமான விஷயங்களோ பெரியாரினுடைய வாழ்க்கையிலும் இல்லை, சித்தாந்தத்திலும் இல்லை, கொள்கையிலும் இல்லை. எனவே மக்கள் பெரியார் குறித்த பார்வையை எப்போதும் சரியாக வைத்திருக்கிறார்கள். இவர்தான் தெரியாமல் பேசி சிக்கிக் கொண்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இல்ல, seeman எதையெல்லாம் சொல்றாருன்னா, திடீர்னு திமுகவை எதிர்த்து தான் பேசுறாரு. அப்புறம் திகாவை திட்டி தானே திமுக ஆரம்பிச்சிங்கிறாரு. நீங்க சொல்ற மாதிரி யாருக்குமே தெரியாத புதிய தகவல் மாதிரி ஒவ்வொன்றா ஆரம்பிக்கிறாரு. அடுத்து மதிமுக காரங்க பார்த்து கேட்பாராம், நீங்க திமுக இருந்து தானே வந்தீங்க அப்படின்னு. அடுத்து ஒரு புதுசா ஏதாவது ஒரு புதிய கருத்தை யாருக்கும் தெரியாத வரலாற்று சம்பவத்தை சொல்லலாம். அதுல அண்ணா தெளிவா சொல்லிட்டாரு, பெரியார்கிட்ட இருந்து நாங்க கட்சி ரீதியா விலகி இருக்கிறோம், எங்களுக்கு தலைவர்னு யாருமே கிடையாது, பெரியார் மட்டும்தாங்கிறாரு. திமுகவுக்கு தலைவரே இல்லை, அண்ணா சாகுற வரைக்கும் திமுகவுக்கு தலைவர் பொறுப்பே இல்லை. அப்ப எதுவுமே வரலாற்றுல எதுவும் நடக்காத மாதிரி 90 வருஷத்துக்கு அப்புறம் இவர் தான் புதுசா எல்லாத்தையும் பதிவு செய்யற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதுல வந்து அவர் இப்ப குறி வைக்கிறது பெரியார் பார்ப்பனர்களுக்கு மட்டும் எதிரி இல்லை. என்ன சொன்னா பார்ப்பனர்கள் கூட அவர் பெருசா திட்டல, முஸ்லீமை துலுக்கர்னு சொல்லிட்டாரு, தலித் மக்களை கண்டாலே அவருக்கு பிடிக்காது, தலித்துகள்லாம் அழியணும்னு சொன்னாரு, முஸ்லீம்கள் துலுக்கர்கள் அழியணும்னாரு, கிறிஸ்தவர்கள் அழியணும்னாரு. இந்த ஸ்ட்ராட்டஜியை RSS ஆல நேரடியா எடுக்க முடியாதனால நாம் தமிழர் வச்சு செய்தா. ஏன்னா பாஜக வெளிப்படையா கிறிஸ்டின் முஸ்லீம் வெறுப்ப பேசுகின்ற ஒரு அமைப்பு. இன்னைக்கு seeman வந்து பெரியார் அப்படி பேசினார், RSS காரர் மாதிரி பேசினாருன்னு பண்றாரு. இந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி எடுபடுன்னு பாக்குறீங்க?
உண்மையிலேயே RSS பட்டவர்த்தனமான அஜெண்டாவை தான் இன்றைக்கு seeman பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க, யாருக்குமே தெரியாத புதிய செய்தியை அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்னு. ராயபுரம் ராபின்சன் பூங்காவுல கொட்டுகிற மலைத்துளிகளுக்கு நடுவே அண்ணா உரை நிகழ்த்துகிற போது ஒரு செய்தியை சொன்னார். இதுவரை எந்த தலைவரும் வெளிப்படுத்தாத ஒரு பக்குவமான செய்தியை பெரியார் குறித்து அவர் சொன்னார். நாங்கள் ஒரு ஒட்டுமாஞ்செடி என்று சொன்னார். அதுல 1000 அர்த்தம் இருக்கிறது. ஒட்டுமாஞ்செடி என்று சொன்னால் நாங்கள் ஏதோ மரத்தை பேர்த்து கொண்டு வந்து வேரோடு இன்னொரு பக்கம் நடுகிறவர்கள் அல்ல. திராவிடர் கழகம் தான் எங்கள் தாய் கழகம் என்பதை அண்ணா முதல் கூட்டத்திலேயே ஒப்புக்கொண்டார். ஒப்புக்கொண்டது மட்டுமல்ல, அண்ணா பல நேரங்களில் அதை வெளிப்படுத்தி இருக்கிறார். பெரியார் வேண்டுமானால் கோபப்பட்டு அதிகமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தினார். பெரியார் எப்போதுமே பட்டவர்த்தனமாக பேசுகிறவர். ஏன்னா ஒரு தலைவர் எனக்கு தெரிய இந்த உலகத்திலேயே, நீங்க இந்த நாடுன்னு சுருக்கி பார்த்துடக்கூடாது, இந்த பூமி பந்தில் ஒரு தலைவர் எனக்கு எந்த அபிமானமும் கிடையாதுன்னு டிக்ளேர் பண்றாருன்னா அது பெரியார் மட்டும்தான் டிக்ளேர் பண்ணார். வேற எந்த தலைவரும் அதை டிக்ளேர் பண்ண, எனக்கு தேசாபிமானம் கிடையாது, பாஷாபிமானம் கிடையாது, எனக்கு இருக்கிறதெல்லாம் மனிதாபிமானம் ஒன்றுதான்னு சொன்ன ஒரே தலைவர் எனக்கு தெரிய இந்த பூமி பந்தில் பெரியார் ஒருவர் தான். அப்படி பட்டவர்த்தனமாக இயங்கிய தலைவர் நம்ம தம்பி தானே அண்ணாதுரை, அதனால அண்ணாதுரை வருத்தப்படுவாரு, நம்ம இப்படி எல்லாம் பேசக்கூடாதுன்னு நினைப்பாரா? நிச்சயமாக நினைக்கவே மாட்டார். ஆனா அண்ணா தன்னுடைய ஆள் தாங்கிறத பெரியார் எல்லா இடத்திலையும் சொல்லிக்கிட்டே இருந்தார். அதுதான் ரொம்ப முக்கியம். அண்ணாவிடமிருந்து பெரியாரிடமிருந்து அண்ணா முரண்பட்டார் என்கிற ராஜாஜி கருத்து கூட அண்ணாவுக்காக பேச வேண்டிய பெரியார் என்ன சொல்லி பேசுறாருன்னா, சாகும் வரை என்னுடைய பிள்ளையாகத்தான் செத்தார் அண்ணா என்பதை பெரியார் பல இடங்கள்ல பதிவு பண்றார். ஒண்ணு. இன்னொன்று, இந்த விவகாரங்கள்லாம் ஏதோ தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாத விவகாரங்கள் போல பேசினால் பிரச்சனை இல்லை. ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரிந்த விவகாரத்தை திரித்து பேசுறது இருக்குல்ல, அதுதான் ஒரு அசாதாரணமான சூழலை சீமானுக்கு உருவாக்குதுன்னு தான் நான் பாக்குறேன். மக்களிடத்துல பெரிய பாதிப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை இவர் பேசுற கருத்து. இன்னொன்னு நீங்க சொன்னீங்கல்ல, RSS அஜெண்டாவை எடுத்து வந்து பேசுற, நீங்க காயிதே மில்லத் இறந்து போனப்ப குலுங்கி குலுங்கி அழுதார் பெரியார். பெரியார் என்ன சொல்லி அழுதார் என்று கேட்டா ஒரே ஒரு செய்தியைத்தான், இந்த நாட்டுக்கு கடமையாற்ற வேண்டிய இந்த தம்பி இறந்து போயிடுச்சு, நான்லாம் உயிரோடு இருக்கணேன்னு கேட்டார் பெரியார்.
ம்.
இந்த வார்த்தையை வேறு எந்த தலைவருக்கும் அஞ்சலி செலுத்துகிற போது பெரியார், நான் போய் இந்த தம்பி இருந்திருக்க கூடாதா? இப்படித்தான் காயிதே மில்லத்தினுடைய உடலை பார்த்து குலுங்கி அழுத பிறகு பெரியார் கேட்டார். அப்போ உண்மையிலேயே இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசி இருந்தால் காயிதே மில்லத்தினுடைய உடலை பார்த்து விட்டு கதறி அழ வேண்டிய கட்டாயம் எங்கிருந்து வந்தது பெரியாருக்கு? எந்த தலைவர் அழுதாருங்கிறது தான் ரொம்ப முக்கியம். தன்னுடைய மனைவி இறந்ததற்கு பிறகு எனக்கு இருந்த ஒரு சுமையும் போயிடுச்சுன்னு சொன்ன தலைவர் அவர்.
ஆமா.
என்னுடைய மனைவியை தாண்டி வாழ்க்கையில வேற என்ன சார் இருக்க முடியும்? அதனாலதானே இல்லற இணையர்னு நம்ம சொல்றோம். நம்ம வாழ்க்கையில் இணையர் என்றால் கணவனுக்கு மனைவி தான், மனைவிக்கு கணவன் தான். அப்படிப்பட்ட மனைவி இருந்தபோது எனக்கு இருந்த ஒரே ஒரு சங்கடமும் தீர்ந்து போய்விட்டதுன்னு சொன்ன பெரியார் காயிதே மில்லத்தை பார்த்து கதறி அழுகிறார் என்று சொன்னால் அவர் எந்த அளவுக்கு அந்த தலைவரை நேசித்திருக்க முடியும், அந்த தலைவருடைய சமூக பணியை அங்கீகரித்திருக்க முடியும். நீங்க இன்னைக்கு ஏதாவது ஒரு இஸ்லாமியர் தமிழ்நாட்டுல பெரியாருக்கு எதிராக பேசுவார்களா, பெரியார் எங்களுடைய தலைவர் இல்லை என்று சொல்வார்களா என்று கேட்டால் ஒருவர் கூட சொல்ல மாட்டார்கள்.
ம்.
நீங்கள் கிறிஸ்தவர்கள கூட 1-2 பேர் அப்படி சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இஸ்லாமியர்கள் ஒருவர் கூட அப்படி சொல்லவே மாட்டார்கள். காரணம், அவர்களுக்கு நன்றாகவே தெரியும், தமிழ்நாடு இன்றைக்கு சமத்துவம் பூத்து குலுங்குகிற நந்தவனமாக இருப்பதற்கு காரணம் பெரியார் தான். பெரியார் கொண்டு வந்த கொள்கைகள் தான், பெரியார் முன்வைத்த முழக்கங்கள் தான். அது இல்லைன்னு சொன்னா தமிழ்நாட்டுல இந்த அளவுக்கு பக்குவப்பட்ட சூழல், அதிலும் மதச்சிறுபான்மையினருக்கு ஒரு பாதுகாப்பான சூழல் இருக்காது என்பதை இந்த நாட்டு மக்கள் நன்றாகவே அறிவார்கள். ஆனா பெரியார் சொன்னதை போல சொல்லி உசுப்பேத்துறது இருக்குல்ல, இது வந்து என்னன்னா ஒரு பச்சையாக சொல்ல வேண்டும்னா ஒரு புரோக்கர் வேலை செய்யறது மாதிரியான ஒரு சூழல். நீங்க ஒரு பெண்ணுக்கு வரன் பார்த்துட்டாங்கன்னு சொன்னா அந்த வரனை கெடுப்பதற்காக ஏதாவது இல்லாத பொல்லாத கதையெல்லாம் சொல்லி விடுவாங்க கிராமப்புறத்துல, நம்ம பார்த்திருப்போம். அந்த மாதிரி இல்லாத பொல்லாத கதைகளை எல்லாம் சொல்வதை போல ஒரு சூழலை உருவாக்குறதுங்கிறது இருக்குல்ல, இது வந்து சீமானை நாளுக்கு நாள் கீழே தள்ளிக்கொண்டே இருக்கிறதுங்கிறத seeman புரிந்து கொள்ளாமலேயே பேசுறாருன்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா இவர் கருத்து உண்மையிலேயே ஏற்புடையதாக இருந்தால், அதனால தான் நான் துவக்கத்திலேயே பேசும்போது சொன்னேன், இன்னைக்கு ஈரோட்ல பலமான எதிர்ப்பை பதிவு செய்து அடி வயிற்றிலிருந்து முழக்கத்தை எழுப்புகிற ஒரு தோழர் இஸ்லாமிய தோழராக வெளிப்படுகிறார்.
இப்ப seeman சொன்னதை அந்த இஸ்லாமிய மக்கள்ல ஒரு விழுக்காடு மக்கள் ஏற்றுக்கொண்டாலும் இன்னைக்கு அந்த எதிர்ப்பை அவங்க பதிவு செய்திருக்க வேண்டிய அவசியம் இல்லையே, களத்துக்கு வர வேண்டிய அவசியம் இல்லையே. அப்ப களத்துக்கு வந்து நிற்கிறார்கள். இன்னொன்று, பெரியார் பேசியதாக நீ சொல்றியே, அந்த ஆதாரத்தை கொடுன்னு பெரியாரிய கூட்டமைப்பு போய் போராட்டம் பண்ணாங்கல்ல, அந்த போராட்டம் நடத்திய முக்கியமான 3 தலைவர்களில் ஒரு தலைவர் இஸ்லாமியராக இருக்கிறார். அவர் யாருன்றது இந்த நாட்டு மக்களுக்கே தெரியும். அண்ணன் KM Sharif. நீங்க அவரை இப்ப எந்த லிஸ்ட்ல சேர்ப்பீங்க? அவர் இஸ்லாமியர் இல்லைன்னு நீங்க சொல்லிடுவீங்களா? இப்ப இதெல்லாம் ரொம்ப டெப்தா நீங்க ரூட் காஸ் பண்ணி போனீங்கன்னா தமிழ்நாட்டுல பெரியாரை கொண்டாடி தீர்க்கிற இனமாக இஸ்லாமிய இனம் வெளிப்படும். நீங்க வெளிப்படையாக கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அங்கொன்றும் இங்கொன்றுமாய் பெரியார் மீதான வருத்தங்களை சிலர் வைத்திருந்தாலுமே கூட பெரியார் மீதான அபிமானம் தான் கூடுதலாக எல்லா சமூகத்திலும் வெளிப்பட்டிருக்கிறது. ஏன்னா இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா சார், பெரியாருக்கு இருக்கக்கூடிய சிறப்பே ஒண்ணுதான். அவர் எப்போதுமே உயர்ந்த இடத்திலிருந்து கீழ்நிலையில் இருந்தவர்கள் பற்றி சிந்தித்தவர். பொருளாதார ரீதியாக பலமான குடும்பத்தில் பிறந்துவிட்டு பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் குறித்து சிந்தித்தவர். சாதி ரீதியாக ஒரு முன்னேறிய வகுப்பில் பிறந்துவிட்டு சாதி ரீதியாக அழுத்தப்படுகிற மக்களுக்காக சிந்தித்தவர். இதையெல்லாம் விட அவர்கிட்ட இருந்த மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டா, தனக்கு இருந்த எல்லா சுகபோக வாழ்வையும் உதறி எறிந்துவிட்டு இந்த சமூகத்தினுடைய மேன்மைக்காக களமாடியவர். நீங்க கலைஞருக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்வு அமையல. கலைஞர் எல்லாம் விளிம்பு நிலையில் வறுமையில் வாடி வறுமையில் உழன்று வந்த தலைவர். இயல்பாகவே வறுமையில் இருப்பவர்களுக்கு புரட்சிகர சிந்தனைகள் வரும். வறுமையில் இருப்பவர்களுக்கு இந்த நாட்டை எதிர்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு உத்வேகம் பிறக்கும். அது இயல்பாகவே இருக்கும். அதனாலதான் அழுத்தப்படுகிறவன் எப்போதுமே ஏதாவது ஒரு கட்டத்தில் வெடித்து வெளியில் வருவான் என்பது இயற்கை. அது நியதியும் கூட. அப்படி வருவதில் எந்த விதமான ஆச்சரியமும் கிடையாது. ஆனா எல்லா வகையிலும் சிறப்பானது ஒரு வாழ்வை வாழ முடியும் என்கிற இடத்திலிருந்து ஒருவன் இந்த மக்களுக்காக போராட வருகிறான்னா அவன் தான் உண்மையிலேயே சமூக சீர்திருத்தத்துக்கான வழிகோல்வதற்காக வந்திருக்கிறான்னு தான் நாம புரிஞ்சுக்கணும். ஏன்னா எந்த தேவையும் இல்லை. என்ன தேவை இருந்தது பெரியாருக்கு? பெரியார் என்ன சப்ரஸ்ட் கம்யூனிட்டியில இருந்தாரா? பொருளாதார ரீதியா பின்தங்கி இருந்தாரா?
இந்த இடத்துல இன்னொன்னையும் வைக்கிறாங்க. அதாவது நீங்க இப்ப இந்த கம்யூனிட்டி இதெல்லாம் சொல்லும் போது தான் நினைவு வருது. Twitter ல நாம் தமிழர் தம்பிகள் என்ன சொல்றாங்க, வெண்மணி படுகொலை செய்த கோபாலகிருஷ்ணன் நாயுடுவை இவர் நாயுடுங்கிற காரணத்துக்காக ஆதரிச்சிருக்காரு, எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு, ரெண்டு பேரும் ஒரே மீட்டிங்ல கலந்துருக்கிறாங்க, ஏன்னா ரெண்டு பேருக்குமே நாயுடு பாசம். இப்படி இந்த விஷயத்தையும் இப்ப ஒரு 2-3 நாளா ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கீழ்வெண்மணியில் கோபாலகிருஷ்ண நாயுடுவுடன் இவர் பெரியார் உறவு கொண்டாருங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பரப்புறாங்க.
பெரியார் இன்னொரு கருத்தை சொன்னாரு. பெரியார் பார்ப்பனர்களுக்கு ஆதரவா பேசிட்டாருன்னு நம்ம சொல்லிடலாமா? பெரியார் என்ன சொன்னாரு? பார்ப்பனர்களால் பார்ப்பனர் அல்லாதாருக்கு அநீதி இழைக்கப்படுவதால் நான் பார்ப்பனர் அல்லாதார் பக்கம் நிற்கிறேன். ஒருவேளை பார்ப்பனர் அல்லாதார்கள் எல்லாம் சேர்ந்து பார்ப்பனர்களுக்கு அநீதி இழைப்பார்கள் என்று சொன்னால் நான் பார்ப்பனர்கள் பக்கம் நிற்பேன்னு சொன்னார். நீங்க முதல் பகுதியை கட் பண்ணிட்டா நான் பார்ப்பனர்கள் பக்கம் நிற்பேன்னு பெரியார் சொன்னதா தான் நீங்க பொருள் கொள்ளணும்.
அப்ப என்ன சொல்லுவீங்க நீங்க? பாருங்க, பெரியார் வந்து பார்ப்பனர்களோட நிற்பேன்னு சொல்றாரு. இவரா திராவிட இயக்கத்துக்கு தலைவர், இவரா பார்ப்பனிய எதிர்ப்புக்கான ஐக்கானா நீங்க வந்து பயன்படுத்துறீங்கன்னு கேட்கறது இருக்குல்ல, அந்த மாதிரியான செயல் தான். உடனே என்ன சொல்லுவாங்க, பெரியார் மீது வைக்காத குற்றச்சாட்டுகளே இல்லை சார், அவர் உயிரோடு இருந்த காலத்திலேயே வச்சிருக்காங்க. அதையெல்லாமே ஐயா எதிர்கொண்டு வந்திருக்காரு, அதையெல்லாமே எதிர்த்து அவர் பேசி இருக்கிறார். சாதி மாநாடுகள்ல போய் பங்கேற்றார் பெரியார்னு ஒரு தட்டையான வாதத்தை வைப்பாங்க. ஆனா அந்த சாதி மாநாடுகளில் போய் பெரியார் என்ன பேசினாருங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க அடிகளார் கூப்பிட்டு பெரியாருக்கு விருந்து கொடுத்திருக்கிறார். பெரியார் தோழர்களோடு போய் சாப்பிட்டிருக்காரு. சாப்பிட்டதுக்கு பிறகு பெரியாருக்கு திருநீர் எடுக்கிற போது தோழர்கள் எல்லாம் கொஞ்சம் வருத்தம் அடைஞ்சு, என்னய்யா நீங்க வந்து திருநீர் வேண்டாம்னு சொல்லிருக்காம ஏன் சோறு போட்டானா, அப்ப நீ சோறு வேண்டாம்னு சொல்லிருக்கலாம்லன்னு கேட்கிறார் ஐயா.
ம்.
சோறு போடும்போது நீ சாப்பிட்டல்ல, அப்போ உனக்கு சோறு தேவையா இருந்தது, நீ சாப்பிட்ட, இது தேவையில்லை. ஆனா அவரு உனக்கு மரியாதை செலுத்தணும்னு நினைக்கிறார், உன் தலையில் திருநீர் வைக்கணும்னு நினைக்கிறார், அதனால உன் கொள்கை எங்க கெட்டு போச்சுன்னு கேட்டார். அதுதான் பெரியார். அவரை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான தடைகளும் அவரை நிறுத்தாது என்பதுல உறுதியா இருந்தார். என்னை எந்த தடையா நிறுத்திட முடியும், நான் என்னுடைய ஓட்டத்தை தொடர்வேன்றது இருக்குல்ல, அது பெரியார் இடத்துல எப்போதுமே வெளிப்பட்டது. அதனால நீங்க பெரியார சாதிய வட்டத்துக்குள்ளோ அல்லது இன வட்டத்துக்குள்ளோ ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அடைக்க முடியும்னு சொன்னா பொய்களைத்தான் கட்டவிழ்த்து விட முடியுமே தவிர, பெரியார் எந்த இடத்தில் இப்படி சாதிய ஆதிக்கத்தில் இருந்தவர்களை காப்பாற்றினார், எப்படி சாதி ரீதியாக ஒடுக்கப்பட்டவர்களுக்கு எதிராக பெரியார் நின்றார், ஆதாரப்பூர்வமா எதையாவது ஒரு செய்தியை சொல்லுங்கன்னு கேட்டா ஒரு செய்தியை கூட சொல்ல முடியாது. இப்ப கூட என்ன சொல்றாரு seeman, ஆதாரத்தை கொடுன்னா நான் கோர்ட்ல கொடுக்குறேன்ற.
ஆமா, கோர்ட்ல நான் பாத்துக்கிறேங்கிறார்.
ஆமா, நீ கோர்ட்ல கொடுக்குறேன்னு முதல்லயே சொல்லிருக்கணும்ல. நீ எப்ப சொல்ற? 10,000 பேர் பெரியாரிய கூட்டமைப்பை சேர்ந்திருக்கிற பெரியாரிய இயக்கத்தை சேர்ந்த தோழர்கள் திரண்டு வந்ததற்கு பிறகு நான் கோர்ட்ல கொடுப்பேன்ற. அதுக்கு முன்னாடி நீ பத்திரிகையாளர் சந்திப்புல தானே பெரியார் குறித்த தவறான கருத்துக்களை முன் வச்ச. அப்ப பத்திரிகையாளர்கள் மத்தியிலேயே உன்னுடைய ஆதாரத்தை, நீ ஆதாரத்தை கொடுக்கலைன்னா கூட பிரச்சனை இல்லை. உன் தம்பி தானை தம்பி இருக்கிறாரு அண்ணாமலை, அவர் என்ன சொன்னாரு? என்கிட்ட ஆதாரம் இருக்கு, அண்ணன் சீமானுக்கு நான் கொடுப்பேன் ஆதாரத்தை என்னால. தம்பிக்கிட்ட இருந்து ஆதாரத்தை வாங்கி, ஆமா, தம்பிக்கிட்ட இருந்தாவது ஆதாரத்தை, தம்பிகிட்ட இருந்தாவது ஆதாரத்தை வாங்கி கொடுத்துருக்கலாம்ல.
ஆமா, அவரும் தர மாட்டேங்கிறாரு இப்ப. அவரும் தர மாட்டேங்கிறாரு.
அதையே நீங்க வாங்கி கொடுக்க மாட்டேன். அப்ப ஆதாரம் என்பது ஒன்று இல்லை என்பது இப்போதாவது புரிகிறதா? எப்போது ஒருவரிடத்திலே உரிய ஆதாரம் இல்லையோ அப்போதுதான் பேச்சு முன்னுக்கு பின் முரணாக எழும். பெரியார் குறித்து பேசிய தோழர்கள், பெரியாரிய சிந்தனையை உள்வாங்கி இருக்கிற தோழர்கள் முன்னுக்கு பின் முரணா பேசுறாங்களா? இல்லையே. அன்னைக்கு பேசிய கருத்து தான் இன்னைக்கும். காரணம் என்னன்னா அது கொள்கை ரீதியிலான கருத்து, அவதூறுகள் அல்ல. அவதூறு தான் எப்போதும் முன்னுக்கு பின் முரண்படுமே தவிர கொள்கை ஒருபோதும் முரண்படவே படாது. பெரியாரிய தோழர்களிடத்திலே கொள்கை இருக்கிறது, அதனால் அவர்களிடத்திலே முரண்பாடு இல்லை. மாறாக அவதூறு பரப்புபவர்களிடம் எந்த உண்மையும் இல்லாத காரணத்தால் தான் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்கள் வருகிறது. ஒரே ஒரு செய்தி தான் சார், இனிமேல் சீமானால் தமிழ்நாட்டில் எந்த அரசியலையும் செய்ய முடியாது என்று கார்டு போட்டாங்க. நான் ஏற்கனவே அந்த கட்சிக்கு மூடு விழா நடத்துகிற நிலையிலிருந்து seeman கடைசி வாய்ப்பாக இதை எடுத்தாருன்னு சொன்னேன்ல, seeman தொடக்கூடாத விஷயத்தை தொட்டு விட்டார் என்றுதான் நான் பார்க்கிறேன். ஏன்னா இப்ப பாஜக எப்படி தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டினுடைய தன்மைக்கும் எதிரான கட்சிங்கிற ஒரு பார்வை இருக்கோ, அந்த இடத்துக்கு இப்போது நாம் தமிழர் கட்சியும் சீமானும் வந்து சேர்ந்திருக்கிறார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன். இன்னும் ஒருபடி மேலே சொல்லணும்னா, பாஜகவினர் கூட வைக்க முடியாத கருத்தை seeman வைத்து விட்டார். ஹெச் ராஜா கூட பேச முடியாத கருத்தை seeman பேசிவிட்டாருங்கிற ஒரு சூழல் இருக்குல்ல, இது என்றைக்கும் சீமானை முன்னோக்கி நகர்த்தவே நகர்த்தாது. தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் இன்னும் இன்னும் அவரை பின்னோக்கித்தான் தள்ளும். கடைசி கட்ட முயற்சியில் படுதோல்வியை சந்தித்து விட்டு seeman அரசியலிலிருந்து தன்னைத்தானே அப்புறப்படுத்திக் கொண்டார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
சீமானுடைய அந்த ஈரோட்டு பிரச்சாரம் என்பது பெரியார் வெறுப்பு பிரச்சாரமாக மாறியிருக்கிற நிலையில் இதை பெண்கள் எப்படி பார்க்குறாங்க, இஸ்லாமியர்கள் எப்படி பார்க்குறாங்க, தலித்துகள் எப்படி பார்க்குறாங்க, குறிப்பாக ஈரோட்டை சேர்ந்த வாக்காளர்கள் எப்படி பார்க்குறாங்க? இவர் சொன்னது போல் பெரியாரை சொன்னதுனால மக்கள்லாம் அரண்டடிச்சுட்டு திமுக பார்த்து திக பார்த்து ஓட போகிறாங்களா, இல்லை சீமானை விரட்டடிக்க போகிறாங்களா என்பதை ரொம்ப வரலாற்று பூர்வமான ஆதாரங்களுடனும் தர்க்கத்துடனும் கருத்தியல் பூர்வமாகவும் உங்களுடைய வாதத்தை வழமையான பாணியில் வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.